அன்றைக்கு இந்திரா காந்தி அடிச்சாங்க. அவர் செய்தார் யுத்தம், அதுதான் யுத்தம். இந்தியாவிற்கு எண்ணெய் கொடுக்கக்கூடாது என்பதற்காக, இந்த யுத்தத்திற்கான ஆயில் கொடுக்கக்கூடாது என்பதற்காக அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் ஹென்றி கிசிங்கரை தன்னுடைய வெளியுறவுத்துறை செயலாளரை அனுப்பிச்சு வச்சார் அரபு நாடுகளுக்கு. அரபு நாடுகளில் போய் அவர் ஒரு ரவுண்டு வந்து அத்தனை அரபு நாடுகளிலும் போய் சொல்லி இந்தியாவிற்கு எண்ணெய் கொடுக்கக்கூடாது, நீங்கள் இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒரே மாதிரி இருந்து ஒரே கொள்கை முடிவில் இருந்து இந்தியாவிற்கு ஆயில் கொடுக்கக்கூடாது, பெட்ரோல் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதை முறியடிக்கும் விதமாக இந்திரா காந்தி அவர்கள் அன்றைய பாலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர் யாசர் அராபத்தை அனுப்பி உடனடியாக ஹென்றி கிசிங்கர் ஒரு மாதம் அங்கே தங்கியிருந்தார். ஹென்றி கிசிங்கர் வந்துட்டு போனதற்கு பிறகு யாசர் அராபத் போய் அத்தனை எண்ணெய் வள நாடுகள், ஓபெக் நாடுகள், அந்த வளைகுடா நாடுகளிலெல்லாம் போய் சொல்லி பாலஸ்தீனத்திற்காக இந்தியா செய்து வருகின்ற செயல்கள், அணிசாரா நாடுகளில் பாலஸ்தீனத்திற்கு ஒரு இருக்கை தந்திருப்பது, இந்தியாவிலே பாலஸ்தீனத்திற்கு ஒரு தூதரக அந்தஸ்தை தந்திருப்பதெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களை நடுநிலை வைக்க சொன்னார். அதாவது என்ன கொடுங்க, நடுநிலை, யுத்தத்தில் யாரையும் ஆதரிக்க வேணாம், நடுநிலை வையுங்கள், ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு நீங்கள் எண்ணெயை கொடுங்க அப்படின்னார். அப்படி எண்ணெய் வரவழைக்கப்பட்டது நமக்கு குரூட் ஆயில். அந்த ஆயிலை வச்சு தான் நம்ம வெற்றி பெற்றோம். ஏன்னா ஜெர்மனியினுடைய ஹிட்லர் எப்படி தோற்றார், கடைசி கட்டத்தில் அவருக்கு